ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone சொல்லரம். எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா தரமான ஒரு சம்பவம். விஜே பார்வதி அவர்களுடைய அம்மா Bigboss வீட்டுக்குள்ளே வந்தாச்சு. வந்தவொடனே ஒரு பயங்கரமான சம்பவத்தை பண்ணாங்க. இப்போ சொல்லும்போதே வந்து புள்ள இருக்குது. ரைட், அதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்க்குற எல்லாரும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க அந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அம்மா உள்ளே வந்திருக்காங்க. ஆனால் செம்ம கோவத்தில் வந்திருக்காங்க போல இருக்குது, அது நல்லாவே தெரியுது. ஆனால் சிரிச்ச முகத்தோடு வந்திருக்காங்க. வந்து அங்கே நிற்கிறாங்க. பாட்டு அழகான பாட்டு போகிறாங்க. இதை நான் கெஸ் பண்ண நேற்று நானும் என் மனைவியும் பேசியிருக்கும்போது சொன்னோம், ஆராரிராரோ அந்த சாங் தான் போடுவாங்க, ஆராரிராரோ அந்த சாங் தான் போடுவாங்கன்னு நினச்சி அதே மாதிரி போட்டாங்க. சூப்பராக இருந்தது. ஸோ அந்த சாங் போட்டாங்க. இவங்க அப்படியே அழுது இது பண்ணாங்க. அவங்க அம்மா அப்படியே கை காட்டினாங்க. அப்புறம் டோர் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு போயிட்டாங்க. வெயிட் பண்ணுங்க பாருன்ட்டார். இவங்க அப்படியே ஐயோ ஆண்டவா அப்படின்ட்டு இருக்காங்க. திரும்பவும் வந்து டோர் ஓப்பன் ஆச்சு. எல்லாரும் போய் welcome பண்ணுறாங்க. சூப்பராக எல்லாருமே welcome பண்ணாங்க. ஏன்னா அந்த சூட் கேஸ் வச்சுருந்தாங்க, வச்சிருந்து துணியில் எடுத்து வந்திருக்காங்க. ஏன்னா 24 மணி நேரம் தங்க போகிறாங்களே, அதை வந்து நம்ம அமித் தான் வாங்கினார் அப்படின்னு நடந்து வராங்க. எல்லாரோட பேரும் கரெக்டாக சொன்னாங்க. வினோத், கமருதீன் அப்படின்னு, அரோரா அப்படின்னாங்க. எல்லாத்தையும் இது பண்ணிட்டு உள்ளே போகிறாங்க. ஓடியாரார் யார்? நம்ம சபரி. அம்மா என்னை மன்னிச்சிருங்கம்மா, நான் தான் உங்கள் பொண்ணை. ஆ பார்த்தேன் பார்த்தேன் அப்படின்னாங்க. ஓ பார்த்தீங்களா, அப்போ நான் அந்த கேமராவில் கூட சாரி கேட்டிருப்பேனே, அப்போ மன்னிச்சிட்டிங்களா? அதெல்லாம் மன்னிக்க முடியாதுன்னு சொல்லி சிரிச்சுட்டு போயிட்டாங்க. அப்படியே ஒரு மாதிரி அவருக்கு மாதிரி கஷ்டமாயிடுச்சு, ஐயோ போச்சுன்னு. ஏன்னா லிட்ரலாக அன்றைக்கி நடந்த விஷயங்கள் ரொம்ப மோசமான விஷயங்கள். விஜய் பார்வதிக்கு Vijay Sethupathi அவர்கள் இது வரைக்கும் கேட்டிருக்காரா? அவரே காண்டாகி கேட்டிருக்காருன்னா அப்போ எவ்வளோ பெரிய விஷயமா இருந்திருக்கும் பாருங்க. எப்பயுமே கலாய்க்கிற Vijay Sethupathi அவர்கள் விஜய் பார்வதிக்காக ஒரு விஷயத்தை கேட்குறாருன்னா அப்போ எந்த அளவுக்கு அது மோசமாக போயிருக்கும். அந்த அளவுக்கு அவர் வந்துட்டு பண்ணிட்டு பண்ணதை சாரி கூட கேட்காம நடந்து முடிந்த விஷயந்தான். எவ்வளோ விஷயத்தை கேட்டு இது பண்ணுறாங்க, அந்த சாரி கூட கேட்காம மேன் ஹேண்ட்லிங் பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு யாருமே கிட்ட வந்திருக்கவே மாட்டாங்க. கொடுமை நம்மளுக்கே எவ்வளோ, அதாவது ஜஸ்ட் ஒரு வியூவராக பார்க்குற நம்மளுக்கே அந்த டைம் கஷ்டமாக இருந்துச்சுன்னா பெத்த அம்மாவுக்கு எவ்வளோ கஷ்டம் வந்திருக்கும். அதுதான் இங்கே வந்து வந்து காமிக்கிறாங்க. ஆனால் சிரிச்ச முகத்தோடு தான் இருக்காங்க. பக்கத்தில் நம்ம கமருதீன் பம்பிக்கின்னு இருக்காப்புல, பயங்கரமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. சரியான ஒரு டாஸ்க் வேறு கொடுத்துருக்காங்க லைவில். சூப்பராக வந்துட்டு நம்ம விஜய் பார்வதிக்கு சின்ன சின்ன குச்சி மாதிரி வச்சு மேலேருந்து ஒரு பாலை அப்படியே கீழே போடணும், அடுத்து அடுத்து அடுத்துன்னு கீழே போடணும். ரொம்ப கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குது டாஸ்க். அதை முடிச்சுட்டு தான் வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே எல்லோரும் வெயிட் பண்ணி பார்த்துட்ருக்காங்க. செம்ம சம்பவம் இருக்குது. ஏன்னா வந்த உடனே சரியான ஒரு சம்பவத்தை வந்துட்டு நம்ம சபரி கொடுத்துருக்காங்க. அடுத்தடுத்து வரப்போகுது. அதனால தான் இவங்களுக்கும் அந்த ஒரு promo வில் பார்த்துருப்பீங்க, விழும்பியின் ஹீரோவாக இருக்கணும், அதாவது அந்த ஆதரவு, அதாவது நம்பினவங்களை கைவிடாமல் இருக்கணும், அதில் நீ ஹீரோவாக இருக்கணும் அப்படின்னு. ஏன்னா என் பொண்ணு உன்னை நம்பிட்டா, அவளை நீ கைவிட்டுறாதன்ற மாதிரி மறைமுகமாக சிம்பாலிக்காக சொல்கிற விஷயங்கள். எனக்கு தெரிஞ்சு சண்டைலாம் போடவே மாட்டாங்க. சிரிச்சா மாதிரியே வந்துட்டு நிறைய விஷயங்களை சுருக்கு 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 சுருக்குன்னு குத்துவாங்கன்னு நினைக்கிறேன். அம்மா வச்ச சும்மாவா? அதுவும் வந்து இவர் என்ன சொன்னார், உங்கள் அம்மாவை நான் பார்க்கணும், விக்ரம் எவ்வளோ நல்லா வளர்த்துருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொன்னார்ல. எல்லாத்தையும் பார்த்துருப்பாங்க. ஒன்று ஒன்றா வரப்போகுது. சரி, இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.